வெளிப்படுத்தின விசேஷம் என்கின்ற பைபிளின் கடைசி புத்தகமாகிய அந்த அதிகாரங்களை வாசிக்கும்போது பல ஆச்சரியமான, சுவாரஸ்யமான, அதிர்ச்சியான காரியங்களை பார்க்க முடியும். இவை அனைத்தையும் அப்போஸ்தலனாகிய யோவான் கடைசி காலத்தில் நடக்கப் போகின்ற சம்பவங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். இவர் பத்மோ என்கின்ற தீவிலே நாடு கடத்தப்பட்ட போது இதை குறித்து எழுதுவதை பார்க்கின்றோம். ஏன் யோவான் நாடு கடத்தப்பட்டார்? யார் இவரை இப்படி நாடு கடத்தியது? எதற்காக கடத்தினர்? இதன் பின்னணி என்ன? யோவானை கொதிக்கின்ற எண்ணெய் அண்டாவிலே போட்டும் கூட, முங்க செய்தும் கூட யோவான் மரிக்கவில்லை. இதற்கு பிறகு நடந்த சம்பவங்கள் என்னென்ன? வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு கொடிய மிருகத்தை, பலரை கொலை செய்ய போகும் அந்த மிருகத்தை பற்றி யோவான் கண்ட காட்சியின்படியே இப்போது உலக நாடுகளின் அமைப்பாகிய UN, the United Nations, ஐக்கிய நாடுகளின் சபை வளாகத்தில் ஒரு சிலை நிறுவப்பட்டுள்ளது என்பதை பற்றிய செய்திகளையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். பல ஆச்சரியமான தகவல்கள் இருக்கின்றது. ஆகவே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். எபேசு நகரில், எபேசு என்கின்ற பட்டணத்தில் இயேசு கிறிஸ்துவை அறிவித்து ஊழியம் செய்து கொண்டிருந்த அப்போஸ்தலனாகிய யோவான் ரோம பேரரசன் டாமிஷியனின் கட்டளையை மீறிய குற்றத்திற்காக பத்மு தீவிற்கு நாடு கடத்தப்பட்டார். அன்பின் சீஷன் என்று அழைக்கப்பட்ட இந்த யோவானுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே பத்மு தீவில் தரிசனமாகி தம்மை வெளிப்படுத்தி காட்டியதை பார்க்கின்றோம். யோவானை அழைத்து ஆவிக்குள்ளாக்கி, இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று வெளிப்படுத்தல் 4:1 வசனத்தில் சொல்லி யோவானை பரலோகத்திற்கே அழைத்து சென்றார். இனி சம்பவிப்பதை குறித்து காணொளி நிகழ்ச்சியில் காண்பது போல யோவான் அந்த தரிசனத்தை பார்த்தார் என்பதை அவர் எழுதிய வெளிப்படுத்தல் விசேஷத்திலிருந்து நாம் விளங்கிக் கொள்கின்றோம் அல்லவா? வெளிப்படுத்தின புஸ்தகத்தில் யோவான் பதிவு செய்திருக்கும் காரியங்களை நாம் படிப்பதற்கு முன்பாக, அறிந்து கொள்வதற்கு முன்பாக அதன் பின்னணியை முதலில் அறிந்து கொள்வது மிக அவசியம். எருசலேம் நகரம் ரோம பேரரசின் ஆளுகைக்கு உட்பட்டிருந்த காலம் அது. முதல் நூற்றாண்டில் ஆளுகை செய்து கொண்டிருந்த பேரரசர்களில் மிக கொடூரமானவன் நீரோ என்கின்ற சக்கரவர்த்தி. தனக்கு எதிரானவர்களை கொலை செய்ய அஞ்சாதவன். ஏன், தன்னை பெற்றெடுத்த தாயையும் முதல் மனைவியையும் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த தனது இரண்டாவது மனைவியையும் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் இரக்கமில்லாமல் கொலை செய்தவன் இவன். அதுபோக கிறிஸ்தவர்களை கொன்று அழிப்பதில் மிக தீவிரமாக செயல்பட்டவன். ரோம சாம்ராஜ்யமே கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக செயல்படுகின்றது. Rome is an anti Christian state என்கின்ற நிலவரத்தை உருவாக்கி அந்த ரோம ராஜ்யமே கிறிஸ்தவர்களை உபத்திரவங்களுக்கு உள்ளாக்கியது. இதை ஸ்டேட் ஸ்பான்சர்ட் பெர்சிக்யூஷன் என்று வரலாறே கூறுகின்றது.
கிபி 64 செப்டம்பர் மாதம் இந்த ரோம் நகரத்தை அரசாங்கமே தீ வைத்துவிட்டு இந்த நீரோ மன்னன் கிறிஸ்தவர்களின் மீது பழியை சுமத்தி இதற்கு நீங்கள்தான் காரணம் என்று கிறிஸ்தவர்களை கொன்று குவித்தான். 6 நாட்கள் ரோம் நகரமே தொடர்ந்து எரிந்ததாம். 6ஆம் நாளில் மேலும் தீ எல்லா இடங்களிலும் பற்றி பரவி ரோம அரண்மனையே எரிந்து போகும் அளவிற்கு வந்த பிறகுதான் இந்த தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்திருக்கின்றனர். மொத்தம் 9 நாட்கள் தீ எரிந்ததில் 3ல் 2 பகுதி ரோம் நகரமே எரிந்து சாம்பலாய் போனது என்று கூறுகின்றது வரலாறு. இந்த நீரோ மன்னனின் கொடூர ஆட்சி கிபி 68 வரை தொடர்ந்தது. அதன் பிறகு கிபி 68 ஜூன் மாதம் இந்த நீரோ மன்னன் தற்கொலை செய்து கொண்டான். கிறிஸ்தவர்களுக்கு விரோதமான ஒரு கொடுங்கோலனின் முடிவை பார்த்தீர்களா? அதற்கு பிறகு கிபி 81 முதல் 96 வரை இந்த ரோம பேரரசை ஆளுகை செய்தவன் டாமிஷியன் என்பவன். இந்த சக்கரவர்த்தி நீரோ மன்னனை விட மிக அதிகமாக கிறிஸ்தவர்களை மிக கொடூரமாக தாக்குபவனாகவும் காட்டு மிராண்டியைப் போல கிறிஸ்தவர்களை வேட்டையாடி கொன்றளித்தான். அதுபோக இந்த டாமிஷியன் தன்னை தெய்வமாக வணங்க வேண்டும், demanded that he be worshipped as Lord and God என்று ஒரு சட்டத்தையே பிரகடனப்படுத்தினான். இவனை வணங்க மறுத்த கிறிஸ்தவர்கள் கொலை செய்யப்பட்டனர், கொடிய மிருகங்களுக்கு இரையாக்கப்பட்டனர். அப்போஸ்தலனாகிய யோவான் இந்த காலகட்டத்தில்தான் எபேசு பட்டணத்தில் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவித்துக் கொண்டிருந்தார். இந்த எபேசு பட்டணம் ரோமர்களின் ஆட்சிக்கு உட்பட்ட நகரமாக இருந்தது. கிபி 86 எபேசுவில் ரோம பேரரசனுக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டி இந்த டாமிஷியன் பேரரசனைத்தான் வணங்க வேண்டும் என்று இவன் பிரகடனப்படுத்தினான். ஆனால் அப்போஸ்தலனாகிய யோவான் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து செயல்பட்டார். யூதாஸ் காரியோத்தை தவிர இயேசு கிறிஸ்துவின் மற்ற 10 சீஷர்களும் வெவ்வேறு காலகட்டங்களில் கொடூரமாக கொல்லப்பட்டனர். முதலாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இந்தியாவுக்கு வந்த சீடராகிய தோமா என்பவர் நமது தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கின்ற பரங்கி மலையில் மத வெறியர்களினால் ஈட்டியால் குத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இயேசுவின் சீஷர்கள் எப்படி மரித்தனர் என்கின்ற வீடியோ பிளேலிஸ்டே இருக்கின்றது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கின்றது, பின்பாக பார்த்து கொள்ளுங்கள். இயேசுவின் அன்பின் சீஷனாகிய யோவானை அந்த சமயத்தில் டாமிஷியன் சக்கரவர்த்தி கொதிக்கின்ற எண்ணெய் அடங்கிய அண்டாவில் போட்டார். ஆனால் யோவானோ கொதிக்கின்ற அந்த எண்ணெய் அண்டாவுக்குள்ளாகவே முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி பார்த்து வேண்டினார். இந்த கொதிக்கின்ற அக்கினி கூட அந்த யோவானை சற்று கூட சேதப்படுத்த முடியவில்லை. இதை பார்த்த பேரரசனுக்கும் மற்றவர்களுக்கும் இது பெரும் அதிர்ச்சியை உண்டாக்கியது. இயேசுவை பல மக்கள் அன்றே ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தனர். இதை இப்படியே விட்டால் இந்த ரோம சாம்ராஜ்யமே கிறிஸ்தவர்களாக மாறிவிடுவார்கள் என்று கிபி 94ஆம் ஆண்டு பத்மு என்கின்ற தீவிற்கு யோவான் நாடு கடத்தப்படுகின்றார். அதற்கு பிறகு இந்த ரோம பேரரசனாகிய இந்த கொலைவெறி பிடித்த டாமிஷியனின் முடிவு என்ன தெரியுமா? அவனது மிக நம்பகமான நண்பர்களின் மூலமே இந்த டாமிஷியன் சக்கரவர்த்தி குத்தி கொல்லப்பட்டார் என்பது சரித்திரம்.
கிறிஸ்தவர்களுக்கு தீங்கு செய்பவர்களின் முடிவு இப்படி பரிதாபமாகத்தான் அமைந்திருக்கின்றது என்பதை நாம் வரலாற்றில் பார்க்க முடியும். ஜெர்மனியில் யூதர்கள் பலரை கொன்று குவித்த அடால்ஃப் ஹிட்லரின் நிலைமை என்ன என்பதையும் நாம் பார்த்திருக்கின்றோம் அல்லவா? அடுத்ததாக இந்த பத்மு தீவில் நடந்த காரியங்களை பற்றி பார்க்கலாம். இந்த பத்மு தீவு என்பது எபேசு பட்டணத்திலிருந்து 75 மைல் தொலைவில் இருக்கின்ற ஒரு கிரேக்க தீவாக இருந்தது. இந்த தீவு 3 பகுதியாக இருந்தது. அதில் ஒரு பகுதி ரோம சாம்ராஜ்யத்தின் காலனியாக இருந்தது. 7 மைல் நீளமும் 6 மைல் அகலமுமாக இருந்தது. இந்த ரோம பேரரசு கொடூரமாக குற்றம் செய்த குற்றவாளிகளை நாடு கடத்தும் போது இந்த தீவுக்குத்தான் அனுப்பி வைத்தனர். அங்கிருந்து எந்த வகையிலும் தப்பி வர இயலாத அளவிற்கு சுற்றிலும் ஆழமான கடலாக அது இருந்தது. அதுபோக பாறைகள் நிறைந்த கரடு முரடான இடமாகவும் இருந்தது. யோவான் இங்கு பத்மு தீவில் இருந்த ஒரு குகையில் தான் வாழ்ந்திருக்கின்றார் என்பதை ஆராய்ச்சியாளர்கள் பின்பாக கண்டுபிடித்தனர். எபேசு நகரில் இயேசுவை அறிவித்து வந்த யோவான் இப்போது தனிமைக்கு தள்ளப்பட்டார். ஆனாலும் அவர் தனிமையாக இல்லை என்பதை உணரத்தக்கதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தன்னோடு இருக்கின்றார் என்கின்ற நம்பிக்கை அவருக்கு வந்தது. எப்படி தெரியுமா? வெளிப்படுத்தல் 1:18 வசனத்தில், மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கின்றேன் என்று இயேசுவே கூறி இந்த யோவானுக்கு இயேசு கிறிஸ்து தரிசனமாவதை பார்க்கின்றோம். நான் இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் என்று கூறி யோவானை தைரியப்படுத்துகின்றார். இப்படியாக உயிர்த்தெழுந்த இயேசு ஏன் யோவானுக்கு தரிசனமானார்? ஏன் தெரியுமா? உலகத்தில் இனி சம்பவிக்கப் போகின்ற கொடிய உபத்திரவங்களுக்கு தமது மக்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற கரிசனையின் காரணமாக இந்த காரியங்களை எல்லாம் யோவான் மூலமாக இயேசு தெளிவுபடுத்துகின்றார். இதற்கு தப்பித்துக் கொள்ளும் வழியையும் கூறுகின்றதை பார்க்கின்றோம். ஆசியாவில் இருக்கின்ற 7 சபைகளுக்கு அவர்களது முன்னிலைமை எப்படி இருந்தது, பின்னிலைமை எப்படி இருக்கின்றது என்பதை வெளிப்படுத்தி கொடுத்து மனம் திரும்புங்கள் என்று எச்சரிப்பதை பார்க்கின்றோம். அதுபோக நலமானதை அவர்கள் பற்றி கொள்ளும்போது அவர்களுக்கு கிடைக்கும் பிரதிபலன்களையும் விவரித்து கூறிவிட்டு மீண்டும் மனம் திரும்புங்கள் என்று எச்சரிப்பதை பார்க்கின்றோம். அதே வேளையில் மனம் திரும்பாதவர்கள் பெறப்போகின்ற நியாய தீர்ப்பையும் விவரிக்கின்றார். நீ கண்டவைகளையும் இருக்கின்றவைகளையும் இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பவைகளையும் எழுது என்று வெளிப்படுத்தல் 1:19 வசனத்தில் யோவானுக்கு அடுத்து வரப்போகின்ற சந்ததிகள் எல்லாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இவற்றை எழுதி வைக்க சொல்கின்றார். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் ஊழியம் செய்த காலத்தில் இந்த உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும் என்று மத்தேயு 24:21 வசனத்தில் எச்சரித்தார். இந்த காரியங்கள் எல்லாம் அந்தி கிறிஸ்துவின் ஆளுகையின் காலத்தில் நடைபெறும். இப்போது ஒரு அதிர்ச்சியான காரியத்தை பற்றி சொல்ல விரும்புகின்றேன்.
வெளிப்படுத்தல் 13:2 வசனத்தில், நான் கண்ட மிருகம் சிறுத்தையைப் போல் இருந்தது, அதன் கால்கள் கரடியின் கால்களைப் போலவும் அதன் வாய் சிங்கத்தின் வாயைப் போலவும் இருந்தன. வலு சர்ப்பமானது தன் பலத்தையும் தன் சிங்காசனத்தையும் மிகுந்த அதிகாரத்தையும் அதற்கு கொடுத்தது என்கின்ற வசனத்தை பார்க்கின்றோம் அல்லவா? இந்த வசனத்தில் நாம் வாசித்த இந்த கொடூர தன்மையும் அச்சுறுத்துகின்றதுமான ஒரு வினோதமான ஒரு மிருகம், அந்த மிருகத்திற்கு ஒரு சொரூபம், அதாவது சிலையை பண்ண வேண்டும் என்று இந்த பூமியின் குடிகளுக்கு சொன்னது என்று வெளிப்படுத்தல் 13:14 வசனத்தில் பார்க்கின்றோம். அந்த மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் இந்த மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது என்று வெளிப்படுத்தல் 13:15 வசனத்தில் பார்க்கின்றோம். இந்த வேத பகுதிகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் இப்போது நாம் இந்த வாசித்த வசனத்தில் வருகின்ற இந்த மிருகத்தின் சொரூபம் யோவான் கண்ட காட்சியின்படியே மிக துல்லியமாக உருவாக்கப்பட்டு இப்போது உலக நாடுகளின் அமைப்பாகிய the United Nations, ஐக்கிய நாடுகளின் சபை வளாகத்தில் நிறுவப்பட்டிருக்கின்றது. இதை பற்றி சற்று விரிவாக பார்க்கலாம். அப்போஸ்தலனாகிய யோவான் முதலாம் நூற்றாண்டின் இறுதியில் கிபி 96 பத்மு தீவில் கண்ட இந்த மிருகத்தை அப்படியே துல்லியமாக சிலை வடிவமாக மாற்றியிருக்கின்றனர். யார் தெரியுமா? மெக்சிகோ அரசு. அனைத்து நாடுகளின் அமைப்பாகிய ஐக்கிய நாடுகளின் சபை வளாகத்தில் 2021ஆம் ஆண்டின் இறுதியில் இந்த சிலை நிறுவப்பட்டது. அப்போஸ்தலனாகிய யோவான் இந்த மிருகத்தை எழுத்தால் விவரித்ததை இப்போது சொரூபமாக ஒரு சிலையாக உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சிலைக்கு சற்று கீழே Guardian of International Peace and Security, அனைத்து நாடுகளின் சமாதானத்திற்கும் பாதுகாப்பிற்கும் காவலர் என்று எழுதப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. ஒரு சொரூபம் அல்லது ஒரு சிலை சமாதானத்திற்கும் பாதுகாப்பிற்கும் காவலாளியாக இருக்க முடியுமா? நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். மிருகமாகிய அந்தி கிறிஸ்துவின் கொடூர ஆளுகையை இந்த உலகத்தின் சமாதானத்தின் பாதுகாப்பின் பெயரினால் வரவேற்க இந்த உலகம் சீக்கிரமாக ஆயத்தமாகின்றதா என்று நம் எண்ணம் நினைக்க தோன்றுகின்றதல்லவா? இது கடைசி காலமாக இருக்கின்றது. வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற தீர்க்க தரிசனங்கள் அடுத்தடுத்து சம்பவித்துக் கொண்டிருக்கின்றது. வருங்காலத்தில் வரப்போகின்ற அந்தி கிறிஸ்துவின் ஆளுகைக்கு முன்பாக இயேசு கிறிஸ்துவின் வருகையில் நாம் எடுத்துக்கொள்ளப்பட நம்மை நாம் ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுபோக இயேசு கிறிஸ்துவை பற்றி மற்றவர்களுக்கு அறிவித்து அவர்களையும் ஆயத்தப்படுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக இருதயத்தில் விசுவாசித்து வாயினால் அறிக்கை செய்து மனம் திரும்பிய நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
ஏன் யோவான் ஸ்நானகன் பத்மு தீவிற்கு அனுப்பப்பட்டார் என்கின்ற வரலாற்று பின்னணியை இப்போது அறிந்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நம் Bible wisdom Tamil channel ஊழியங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். அந்தி கிறிஸ்து யார்? அவன் எப்படி இருப்பான்? எப்போது வெளிப்படுவான்? அந்தி கிறிஸ்துவின் முன்மாதிரியாக வந்த ஆன்டியோக்கஸ் எபிஃபானஸ் என்பவன் யார்? இந்த வரலாற்று பின்னணிகள் என்ன என்பதை பற்றிய வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.